இது என்ன செடின்னு தெரியுதா? இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. சாலையோரங்களிலும் வயல்களிலும் நிறைய வளரும். இதோட பயன் தெரியாமல் நம்ம களை செடி அப்படின்னு ஒதுக்கிடுவோம். இதோட பேர் வந்து அம்மான் பச்சரிசி. இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு குட்டியாக ஒரு சின்ன பண்டில் மாதிரி ஒரு லைட் பிங்க் கலர் பூக்கள் இருக்கும். இலைகள் வந்து எதிர் எதிர் துருவத்தில் அமைஞ்சிருக்கும். கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும் இதோட இலைகள். இது வந்து ஒரு பெயர் காரணம் தான் அம்மான் பச்சரிசி அப்படிங்கிறது. உறவுகளிலே வந்து சிறந்த உறவு அப்படின்னு சொன்னால் தாய்மாமன் உறவு அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாவுக்கு அடுத்தது தாய்மாமன். ஸோ குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சில தாய்மார்களுக்கு வந்து பால் சுரப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு இதை வந்து கீரை மாதிரி சமைச்சு கொடுத்தாங்கன்னா பால் சுரப்பு அதிகமாகும் அப்படிங்கிறதுனால இந்த கீரைக்கு இது காரண பெயர் அம்மான் பச்சரிசி அப்படின்னு காரண பெயராக சொல்லுவாங்க. இந்த தண்டை ஒடிச்சா ஒரு விதமான பால் சுரக்கும். அந்த பாலை கால் ஆணியில் தொடர்ந்து வச்சுட்டு வர அந்த கால் ஆணி சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நகை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது வந்து நகை சுற்றி சரியாகும். முகப்பரு, அந்த முகப்பரு மேலே தடவிட்டு வந்தாலும் அது கொட்டி சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைக்கு, மாதவிடாய் பிரச்சனை வெள்ளப்படுதல்னு சொல்லுவாங்க, ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கும் இதை வந்து கீரை மாதிரி சமைச்சு கொடுத்துட்டு வந்தாலோ அல்லது இதை அப்படியே பச்சையாக காலையில் அரைச்சி மோரில் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தாலோ அதுக்கு அருமருந்தாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி செடிகளை பார்த்தா தவற விடாமல் உங்கள் மாடியில் வச்சு வளருங்க. இது வந்து நான் வளர்க்கலை, நான் வந்து பயிர் பண்ணலை, இது தானாக ஒரு தொட்டி செடியில் வளர்ந்துருக்கு. ஸோ இதை அப்படியே நான் வளர்க்குறேன். ஸோ தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செடிகளை வந்து உங்கள் மாடி தோட்டத்தில் வச்சு தேவைப்படும் போது பயன்படுத்திக்கோங்க. Happy gardening.